சொர்க்கத்துக்கு போகணும்னு சூசைட் பண்ணிக்கிட்ட இந்த பொண்ணுக்கு அடுத்து என்ன நடந்தது அப்படின்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்க நேம்லயும் ஸ்டோரி போடணும்னா உங்க நேம் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாமினி அப்படிங்கிற பொண்ணுக்கு சொர்க்கம் எப்படி இருக்கும்னு பார்க்க ஆசை. என்ன பண்ணா பார்க்கலான்னு யோசிக்கும் போது பேசாம செத்துருவோமா, நம்ம இது வரைக்கும் எந்த ஒரு கெட்டதும் பண்ணதில்லையே, கண்டிப்பா நம்ம சொர்க்கத்துக்கு தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாடியில இருந்து கீழே குதிச்சுட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை முழிக்கிறா. அப்படி முழிச்சா அவ நரகம் மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல இருக்கா. இப்ப என்னடா பண்றதுன்னு இருக்கும்போது ஒரு ஆளு வராரு. அவரு யாமினி கிட்ட நீ நரகத்துல இருக்க போறியா இல்ல சொர்க்கத்துக்கு போக போறியா அப்படின்னு கேக்குறாரு. அதுவும் மனசாட்சியை தொட்டு சொல்லு அப்படிங்கிறாரு. உடனே யாமினி இப்ப நான் இருக்கிறது நரகமா அப்படின்னு கேக்குறா. இல்ல சொர்க்கம் அப்படின்னு சொல்றாரு. சரி நான் நரகத்துக்கே போறேன் அப்படின்னு சொல்றா. அவரும் சரி உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. யாமினி கண்ணை மூடுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை திறக்கிறா. அப்படி திறந்த அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா இப்ப அவ ஹாஸ்பிட்டல்ல கண்ணை முழிச்சு படுத்திருக்கா. நம்ம இருக்கிற இந்த உலகம்தான் நரகம்.